இந்த வீடியோவில் வந்து எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் இதுதான் பார்க்க போகிறோம். ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது தான் எழுவாய். இங்க பாருங்க, நிலன் பாரத்தை பறித்தான், பாரி யார், புலி ஒரு விலங்கு. இதுல முதல்ல வந்திருக்கிறது எல்லாமே எழுவாய் தான். நிலன், பாரி, புலி ஆகியவை எழுவாய். அடுத்து பார்ப்போம். ஒரு தொடரில் வினை, வினா, பெயர் ஆகியவற்றை ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. கரிகாலன் கள்ளனை கட்டினான். கரிகாலன் யார்? கரிகாலன் ஒரு மன்னன். இத்தொடர்களில் கட்டினான், யார், மன்னன் ஆகியவை பயனிலையாக வந்திருக்கு. அடுத்து யாரை, எது, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செயப்படு பொருள். நான் கவிதையை படித்தேன். என் புத்தகத்தை எரித்தது யார்? நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான். இத்தொடரில் கவிதை, புத்தகம், நெல்லிக்கனி ஆகியவை செயப்பட பொருளாக வந்திருக்கு. இது ஒரு ஷார்ட்கட் ஒன்று பார்க்கலாம். கவிதையை இங்கே ஐன்னு க கடைசியில் முடிஞ்சாலே அது செயப்படு பொருள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.